காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். அற்புதமான விஷயத்த தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில். இன்றைக்கி என்ன சார் டேட்டா சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் தினமும் அன்னதானம் நடக்குது. அந்த அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 224. சார் நான் வந்து வீடு கட்டுறேன் சார், என் தம்பிக்கு கட்டுறேன், என் தங்கச்சிக்கு கட்டுறேன், அண்ணனுக்கு கட்டுறேன், அக்காவுக்கு கட்டுறேன், மாமாவுக்கு கட்டுறேன், மாப்பிள்ளை கட்டுறேன், என் நண்பனுக்கு கட்டுறேன் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நான் டிராயிங் போட்டு தருவேன். உங்களுக்கு வந்து பக்காவாக சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளே வடமேற்கு மூலையில் டாய்லெட் இல்லாமல் நிச்சயமாக உச்சவாசல் வச்சு காம்பவுண்ட் அமைச்சு சூப்பராக போட்டு தர முடியும். என்னால் முடியும். வாழ்க்கையில் நிச்சயமாக டிராயிங் போடணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, வாஸ்துப்படி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக கட்டுங்க. அதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் 7339124224. ஏன்னா என்கிட்ட யாரும் பிஎல்லாம் இல்லை, நானே இப்போ உங்களுக்கு வச்சுருக்கேன். அதனால் நல்ல விஷயத்த நிச்சயமாக சொல்கிறேன். 100% வந்து நீங்கள் டிராயிங் போட்டு செய்யுங்க. ஏன்னா அது மதத்துக்கு அப்பாற்பட்டு, மொழிக்கு அப்பாற்பட்டு, இனத்திற்கு அப்பாற்பட்ட விஷயந்தான் வாஸ்து. நான் வாஸ்து வந்து கட்டினேன் அப்படின்னா நீங்கள் எந்த பகுதியை கட் பண்ணுறீங்களோ அந்த பகுதிக்கு பாதிப்பை ஏற்படுத்திடும். அவ்வளோதான் நான் சொல்லக்கூடிய பதிவு, உண்மையான பதிவு. ஏன்னா வீடு அப்படிங்கிறது எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, வீடு கட்டினா நம்ம பெரிய லெவலில் வீடு வந்து மாற்றி கட்டினீங்கன்னா உயிரை தின்றும், ஞாபகம் வச்சுக்க, உயிரை எடுத்துரும். அப்போ வீடு கட்டும்பொழுது ரொம்ப கவனமாக செய்யக்கூடிய விஷயந்தான் நம்ம வாஸ்து. வீடு கட்டுறது எல்லாருடைய கனவு, வீடு கட்டுறதும் கனவு, திருமணம் பண்ணுறது எல்லாருடைய கனவு. அப்போ கனவை நினைவாக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டுங்க. இப்போ வீடு கட்டுறதுக்கு 50 லட்சம் செலவு பண்ணுவாங்க, 1 கோடி செலவு பண்ணுவாங்க, இல்லை 10 லட்சம் செலவு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு டிராயிங் போட்டு கட்டணுங்கிற ஒரு விஷயம் இருக்காது. நான் ஏமாந்த காலத்தில் உண்டு, நீங்கள் ஏமாறாமல் செய்யுங்க, அவ்வளோதான். நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏமாந்துட்டேன், நீங்கள் இன்றைக்கி ஜெயிச்சிருங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. சரிங்க சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க கைலை சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் பயணப்படும் பொழுது தான் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். பயணம்தான் அடுத்த கட்ட நகர்வு கொண்டு போகும். ஒவ்வொருடைய மக்களுடைய மனதில் உள்ள விஷயங்கள் எல்லாமே பயணம்தான். சரிங்க சார், பயணப்படுங்க நிச்சயமாக. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் வருகின்ற 22ஆம் தேதி 23ஆம் தேதி டாக்டர் வந்து மணி ஒர்க் ஷாப் நடத்துகிறாரு. நிச்சயமாக கால் பண்ணுங்கள். மணி ஒர்க் ஷாப்பில் போய் சேர்றவங்க சேருங்க. 7339124224. டாக்டர்னா டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா கிளாஸ் நடத்துகிறாங்க. நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதுக்கப்புறமேலே நியூ இயர்க்கு அப்புறம் தான் புது கிளாஸு. அதனால் 22, 23 வருகின்ற சனி ஞாயிறு நிச்சயமாக ப்ளே பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையானது. ஒரு வீடு இருக்குது சார் அப்படின்னா அந்த வீட்டில் எப்படி நம்ம வீடு கட்டுறோம் அதுதான் பார்க்குறோம். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வீடு கட்டுறார். வீடு கட்டையில் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கு கட்டணுங்கிறதுல கட்டுறாங்க. இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு கட்டையில் ஒரு காலத்தில் ரொம்ப சுபிட்சமாக இருக்கார் அண்ணன், தம்பியும் ரொம்ப சூப்பராக இருக்காங்க. ரெண்டு பேரும் பழைய வீட்டில் இருக்கல பயங்கர பிரம்மாண்டமாக இருக்காங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு பணம் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து வீடு கட்டுவோம். அவங்க அப்பா நினைக்கிறார், பையன் ரெண்டு பேர்த்துக்கு வேணுமே, நம்ம நல்லபடியாக வீடு கட்டி கொடுப்போம், அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி கட்டுறார். நான் தப்பு சொல்லலை. ஒரு மனையில் அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு கட்டுங்கிறது அப்பாவோட எண்ணம். ஆனால் அது எப்படி கட்டணுங்கிறதா விஷயம். என்ன நினைக்கிறாருன்னா, அண்ணனுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தம்பிக்கும் கட்டணும், தம்பிக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி அண்ணனுக்கும் கட்டணும். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அண்ணனுக்கும் தம்பிக்கும் கட்டும் பொழுது அவர் என்ன செய்கிறாருன்னா, அண்ணனுக்கு மேற்கில் அதிக காலி இடம், தம்பிக்கு கிழக்கில் அதிக காலி இடம், தெற்கில் வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவான காலி இடம், வடக்கில் ரெண்டு பேருக்கும் பொதுவான காலி இடம். தெற்கை விட வடக்கில் ஜாஸ்தி காலி இடம் வச்சுட்டாரு. அவர் என்ன பண்ணுறாரு, தம்பிக்கு கிழக்கில் அதிக காலி இடம், அண்ணனுக்கு மேற்கில் அதிக காலி இடம். சரி, அப்போ அண்ணனுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரெண்டுக்கும் இடையில தம்பிக்கு அண்ணனுக்கு வீடு கட்டுறதுல பொது சுவரை கட்டுறார். இப்போ இது மாதிரி பொது சுவர் போட்டு கட்டினா சரியா? இதுதான் கேள்வி. அப்போ கிழக்கு மூடப்படும் பொழுது, பழைய வீட்டில் இருக்கும் பொழுது அண்ணன் வந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து பயங்கரமாக கொட்டுறார், கொட்டி தீக்கிறார். அவ்வளோ இவ்வளோ சொத்தெல்லாம் வாங்குறது அண்ணன், எல்லா விஷயமும் பண்ணுறது அண்ணன், அவங்க அப்பாவுக்கு எல்லாமே பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே. இந்த மேற்கு வீட்டில் அண்ணன் போய் குடியிருக்கார், கிழக்கு வீட்டில் தம்பி இருக்கார். அது வரைக்கும் வெட்டி ஆபீசராக இருந்த தம்பிக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பிஸ்னஸில் பெரிய லெவலில் கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சார் தம்பி. அண்ணன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, கிழக்கு மூடப்பட்டதுனால் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கார். அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, கிழக்கு மூடப்படுது, மேற்கு வந்து அதிக காலி இடம் ஆகுது. அப்ப இதுல என்ன சார் விஷயம், மேற்குல காலி இடம் இருந்தால் என்ன பண்ணு சார் அப்படின்னா, உடனே அவன் மனைவி, அவருடைய மனைவி, சும்மா இருந்த மனைவி, எதுக்குமே உதவாக்கிற உதவாக்கிறன்னு சொன்ன உதவாக்கிற மனைவி சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். அதுதான் விஷயம். அப்ப ஆன தம்சம் பண்ணிடும். என்ன அது? கிழக்கு மூடப்பட்டதுனால ஆண் வந்து வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காரு. அவருடைய மனைவி போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சுறாங்க, அவருடைய பெண் குழந்தை போய் சம்பாதிக்கிறாங்க. அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பையனும் சொல்கிற பேச்சு கேட்காம வீட்டுக்கு அடங்காமல், அதாவது வெளியில் ஓடி போகிறதோட இருக்கிறார்கள் ஒழிய, ஆனால் இந்த கிழக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அப்போ ஒரு வீட்டில் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தானே சார், நல்லா தான் தம்பிக்கு தான் இடம், கிழக்கு சைடில் இடம் இருக்கே சார், மேற்கு சைடில் இடம் இருக்குது, கிழக்கு சைடில் இருக்குது, ஆனால் கிழக்கு மூடப்படுது. இப்போ அவருடைய அண்ணன் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கிடுறார், தம்பி வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறார். தம்பி வந்து பிரம்மாண்டமாக சம்பாதிக்கிறார். அப்போ தம்பிக்கு என்னன்னா வடக்கும் கிழக்கும் திறக்குது, அண்ணனுக்கு மேற்கு மட்டும்தான் காலியாக இருக்க ஒழிய கிழக்கு மூடப்பட்டுருது. அப்போ கிழக்கு மூடப்பட்ட வீட்டில் எல்லா ஆண்களுமே வீட்டில் தான் இருப்பாங்க. ஆண்கள் எது செஞ்சாலும் ஜெயிக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த வீட்டில் உதவாக்கரையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த மனைவி, அவங்க வீட்டு பெண் குழந்தைகள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மேற்கு ஜாஸ்தியாக காலியாக இடம் இருக்குது, அதனால் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் உங்கள் வீடு கட்டும் பொழுது நம்ம அண்ணனுக்கு கட்டுற மாதிரியே தம்பிக்கு கட்டணும்னு ஆசைப்பட்டு அப்பா அம்மா கட்டுறாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய துரோகமான செயலாக பார்க்குறேன். அப்போ எப்படி சார் கட்டுறது அப்படின்னா, அண்ணனுக்கு எப்படி மேற்கில் ஒரு காம்பவுண்ட் போடுறாங்களோ அதே மாதிரி கிழக்குலேயும் ஒரு காம்பவுண்ட் போடணும், தெற்கில் ஒரு காம்பவுண்ட் போடணும், வடக்கில் ஒரு காம்பவுண்ட் போடணும். அப்போ அண்ணனுக்கும் கிழக்கில் இடம் காலி இடம் வேணும், தம்பிக்கும் அதே மாதிரி மேற்கில் காலி இடம் வேணும். தம்பி சம்பாதிக்க ஆரம்பிச்சாருடைய தம்பி மனைவி மிகப்பெரிய லெவலில் பாதிப்பில் இருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போ வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் சரி, அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு அண்ணன் தம்பிக்கு கட்டும் பொழுது அண்ணனுக்கும் 4 பக்கமும் காம்பவுண்டு, தம்பிக்கும் 4 பக்கமும் காம்பவுண்டு, அண்ணனுக்கும் உச்சவாசல், தம்பிக்கும் உச்சவாசல். இதில் என்ன பெரிய தவறு பண்ணுவாங்கன்னா, அண்ணனுக்கு தனியாக வீடு கட்டிடுவாங்க, தம்பிக்கு தனியாக வீடு கட்டிடுவாங்க, காம்பவுண்ட்லாம் போட்டுருவாங்க. போட்டுட்டு இந்த பின்னாடி தெற்கு சைடில் என்ன பண்ணுவாங்க, பின்னாடி தெற்கு சைடில் அண்ணன் வீட்டிலேருந்து கிச்சன் அதுலேருந்து ஒரு ஓப்பனை வச்சு தம்பி வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா இவங்க சமைச்ச உடனே அதை கொண்டு போய் தம்பி வீட்டில் கொடுப்பாங்க. அந்த ஒத்த கதவு, எந்த கதவு, அந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் காம்பவுண்ட் போட்டிருக்கிற கதவுல ஓப்பன் வச்சு வரீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ என்னன்னா தம்பிக்கு என்னன்னா தம்பிக்கு தென்மேற்கு தெற்கே ஓப்பன் பண்ணுற, மேற்கே ஓப்பன் பண்ணுற மாதிரி ஆயிடும். அண்ணனுக்கு தென்கிழக்கு கிழக்க ஓப்பன் பண்ணுற மாதிரி ஆயிடும். அதனால் ஒரு வீட்டுக்குள்ளேருந்து ஒரு வீட்டுக்குள்ளே வரவே கூடாது.
எது காம்பவுண்டை உடச்சிட்டு உள்ளே வரக்கூடாது. ஆனால் ரோடு வழியாக தான் வெளியே வந்து உள்ளே வரணும். அது மாதிரி அமைச்சிங்க. நான் உங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் இது மாதிரி ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டுக்குள்ளே போகிற காம்பவுண்டில் ஒரு பாதை வச்சுருங்க அப்படின்னா அதை பூட்டிடுங்க, இல்லை அதை எடுத்துகிட்டு அடைச்சி பாருங்கள், வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. அண்ணன் தம்பி வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை நான் சொல்கிறேன். அப்போ அண்ணனும் நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அண்ணனாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற விஷயந்தான் நம்மளை நல்லா இருக்க வைக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை பண்ணுங்கள். வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு தான், கொண்டாடுவதற்கு தான், கொண்டாடி தீர்த்துருங்கன்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபதுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
அடுத்தது போடு.